இருபத்தி ஐந்தின் பிரஜைகளாக இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் நீங்க கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். நான் வரப்போறேன் அப்படின்னு எனக்கான முன்னுரை, இவர் யார், இதெல்லாம் பேசக்கூடியது இயல்பாக எல்லா இடத்துலையும் நடக்கும். ஆனா உண்மையாக நீங்கள் நன்றி கடன் பட்டிருப்பது மேடையில் இருக்கக்கூடிய இந்த ரோட்டரி அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான். கை தட்டுங்க, காரணம் நான் பின்னால சொல்றேன். நன்றி. உங்களுக்கு இப்போ வந்து போன ஒரு கொரோனாவை பற்றி தான் தெரியும். அந்த கொரோனா கூட இப்போ கொஞ்சம் நினைவிலிருந்து காணாமல் போயிருக்கும். ஏன்னா வந்தபோது இருந்த ஆவேசம், வெளியே வர முடியாதபடி எல்லாரும் திக்கி திணறி கொண்டிருந்த பொழுது இருந்த அவசரம், அவை எல்லாமே இப்பொழுது கணிசமாக காணாமல் போயிருக்கும். என்றோ நிகழ்ந்த ஒரு சம்பவமாகத்தான் கொரோனா நம்ம மனதில் இருக்கும். குடும்பத்தில் யாரையும் இழக்கக்கூடிய துர்பாகியம் நேராதவர்களுக்கு அந்த நினைவு கூட மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். மீறி போனால் மூன்று அதற்கான தடுப்பூசியும் சேர்த்து மூன்று முறை அதற்கான ஊசி போட்டுக்கொண்டோம் அப்படின்னு இருக்கலாம். அதில் தப்பித்து வந்தவர்களும் உண்டு. இந்த கொரோனா காலம் இது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் எங்களுடைய இந்த வயது, இதை விட இன்னும் சின்ன குழந்தைகளாக நாங்கள் இருந்த வயது, பத்து வயதுக்குட்பட்டு இந்தியா அப்போ தான் பிறந்திருக்கு. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிறந்திருக்கு. அது பிறந்து ஒரு பத்து வருடம் பன்னிரெண்டு வருடம் கழித்து வந்த ஒரு தலைமுறை நாங்கள். இப்போ நாங்கள் பார்த்த மிகவும் கொடுமையான பல நோய்கள் உண்டு. அதில் மலேரியா, காலராலாம் ரொம்ப இயல்பாக ந இருக்கக்கூடிய ஒன்று. அம்மை நோய் தாக்காத நபர்கள், தப்பித்து வந்த நபர்கள் நாங்கள் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லணும். முகத்தில் தழும்புகளோடு நெஞ்சி இருந்தோம் அப்படின்னா அதனுடைய அடையாளத்தை அம்மை நோய் விட்டு போயிருக்கும். இல்லாவிட்டாலும் கண் பார்வை போனவர்கள் அம்மை நோயால் நிறைய பேர் இருப்பாங்க. ஆழ தழும்புகள் இருந்த நபர்கள் இருப்பாங்க. உயிரிழந்தவர்கள் பல பேர் இருப்பாங்க. இதுல மிகவும் கொடிய ஒன்றாக இருந்தது இளம்பிள்ளை வாதம் அப்படின்னு சொல்லி. சின்ன குழந்தைகளான உங்களுக்கு பிடிவாதம் தெரியும், முடக்குவாதம் தெரியும், இதெல்லாம் தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? எங்களுக்கு இன்னொரு வாதம் ஒன்று தெரியும், இளம்பிள்ளை வாதம், போலியோ அப்படின்னு அதற்கு பெயர். ஒரு நான்கு நாட்கள் முன்னால கூட ஒரு செய்தி வந்திருந்தது. எங்கள் வீட்டில் அவர் அவசரமாக கூப்பிட்டு காமிச்சார் அதை. பாகிஸ்தானில் fourteen cases have been recently identified. முடிஞ்சிருச்சு நம்ம நினைக்கக்கூடிய ஒன்று இல்லை, இன்னும் முடியவில்லை. கடைசி போலியோ நபர் இருக்கும் வரை இன்னும் அது உயிரோடு தான் இருக்கு, நம்ம வேற வழியில ஒத்துக்கணும். இந்த போலியோ நோய் தாக்கும் பொழுது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ கால்கள் எல்லாம் சூம்பி போகும். ஒரு பத்து நாட்கள் விஷக்காய்ச்சல் வரும். அந்த விஷக்காய்ச்சல் வந்து போகும் பொழுது இந்த குழந்தையுடைய கால்களும் கைகளும், கைகள் சில சமயம் கால்கள் பெரும்பாலும் எந்த விதமான பயனும் இல்லாமல் துவண்டு போறது அப்படின்னு சொல்லுவோம். உறுதியாக நிற்கக்கூட முடியாது. ஒரு வயதுக்கு அப்புறம் உறுதியாக நிற்க முடியல, ஒவ்வொரு படியாக மெதுவாக ஏறி வரோம் அப்படின்னா எங்களுடைய வயோதிகத்துக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கலாம், இவ்வளவு நாள் எங்கள் கூட வாழ்ந்த காலுக்கு நாங்கள் மரியாதை செலுத்தலாம். ஆனால் ஒரு பத்து வயதுக்குட்பட்ட குழந்தையினுடைய கால்கள் எல்லாம் சூம்பி துவண்டு இப்படி பிடிச்சு தூக்கினீங்க அப்படின்னா ஏதோ நூல் சரடு அசைவது போல இருக்கும் அந்த கால்கள். அந்த குழந்தைகள் எல்லாம் ஆடி ஓடி கொண்டிருந்த குழந்தைகள், மரமேறி கொண்டிருந்த குழந்தைகள், பாய்ந்து பாய்ந்து விளையாடி கொண்டிருந்த குழந்தைகள் திடீர்னு இந்த காய்ச்சல் வந்து போய் ஒரு பதினைந்து நாள்ல இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய இழப்புக்கு ஆளாவாங்க. அதற்கப்புறம் அந்த குழந்தைகளால வாழ்க்கை முழுவதும் எழுந்து நிற்க முடியாது. நிரந்தரமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு செல்லக்கூடிய ஒரு நோய்.
இளம்பிள்ளை வாதம். தாய் தகப்பன் அவங்க பார்க்கும் பொழுதெல்லாம் கவலைப்படக்கூடிய தாய் தகப்பனாக இருப்பாங்க. அப்போ எங்கள் வகுப்பு தோழர்களில் பார்த்தீங்கன்னா எப்படியும் நாற்பது பேர் இருக்கக்கூடிய வகுப்பில் குறைந்தபட்சம் இரண்டு பேராவது இளம்பிள்ளை வாதத்தால் தாக்கப்பட்டிருப்பார்கள். மாடி ஏறி ரொம்ப சுலபமாக மற்றவர்கள் நான்கு படி தாவி வரும்பொழுது ஒவ்வொரு படியாக அவர்கள் ஏறி வரக்கூட முடியாது. கையில் ஊன்றுகோல் இருக்கலாம், அல்லது வகுப்பு கீழே இருக்கும் பட்சத்தில் கீழே ஒரு ஒரு மாதிரி தவழ்ந்து வருதுன்னு சொல்லுவோம் இல்லையா வகுப்புக்கு, அந்த மாதிரி தவழ்ந்து வரக்கூடிய குழந்தைகளாக. நான் P S G college of arts and சயின்ஸில் சேர்ந்த அந்த வருடம் கூட, எண்பத்தைந்தில் உள்ள போன வருடம் கூட, நான் என்னுடைய ஒரு மாணவர் எக்கனாமிக்ஸ் மேஜரில், மழை பெய்து கொண்டிருக்கிறது, கடைசி வகுப்பு என்னுடைய வகுப்பு, நான் வெளியே வரும்போது எல்லோரும் சேர்ந்து அந்த மழையில் நனைந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் எல்லா குழந்தைகளும். என் பக்கத்தில் ஒரு நா சக்கர நாற்காலி மாதிரி அதில் உட்கார்ந்திருந்த ஒரு மாணவன் என்கிட்ட கேட்டது, உங்கள் குழந்தைக்கு மருந்து கொடுத்தாச்சா நீங்கள்? ஏன்னா எண்பத்தைந்தில் தான் இவங்க தொடங்கினாங்க, the movement started, போலியோவை ஒழிப்பது அப்படின்னு சொல்லி. இந்த போலியோ இப்போ போய் இன்னைக்கு எப்படி ஆனாலும் கல்லூரிக்கு மொபைல் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்கும், அப்படி ஒரு சட்டம் இருக்கும். பொருட்படுத்துபவர்கள் நூறு சதவீதம் இருக்க மாட்டோம், ஒரு இரண்டு சதவீதமாவது பொருட்படுத்தாத நபர்கள் இருப்போம். தேவை எனக்கு கல்லூரியில் பயன்படுத்த மாட்டேன், நான் வெளியே போனால் எனக்கு தேவை. ஆறாவது விரல் மாதிரி மொபைல் இப்போ ஆயிடுச்சு நமக்கு. பயன்படுத்துறது தான் நமக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கே தவிர மொபைலுக்கு எதிராக எனக்கு கண்டிப்பாக போர்க்குரல் ஏற்றி சொல்லக்கூடிய பெண்மணி அல்ல. இப்போ வீட்டுக்கு போய் நீங்கள் தேட வேண்டிய சிலது நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டே வரேன். சொல்லப்போனால் குழந்தைகளுக்கு அசைன்மெண்ட் கூட மொபைலில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் நான். உள்ளங்கைக்குள் உலகமே வந்து உட்கார்ந்த பின்பு எதை தேட வேண்டும், எப்படி தேட வேண்டும், யாருடைய நன்மைக்காக தேட வேண்டும் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு அதை ஒழுங்காக பயன்படுத்த தெரியும். இப்போ மொபைலில் போய் தேட போறீங்க, ஒரு போலியோ ட்ராப்ஸ் கொடுக்கறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு பாருங்க. இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு இன்றைய தேதி வரை அதுக்கு செலவு ஆகுது. அதுவும் சொட்டு மருந்தாக தான் அது கொடுக்கப்படுது, ஊசியாக அது ஏற்றப்படுவதில்லை. இந்த போலியோ சொட்டு மருந்து கொடுத்து இந்தியாவை விட்டு போலியோவை முற்றிலுமாக ஒழித்த பெருமை, கால் வீசி நீங்கள் வகுப்புக்குள் இங்கே வந்து உட்காரக்கூடிய இந்த வலிமை உங்கள் கால்களுக்கு கொடுத்த பெருமை. அது மட்டுமல்ல, இந்தியாவிற்காக ஒலிம்பிக்ஸில் ஓடணும்னாலும் குதிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் என்ன பண்ணணும்னாலும் வேண்டாம், ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் போக வேண்டாம், ஊர் போய் சேர்றதுக்கு ஒரு பேருந்தை நோக்கி ஓட வேண்டும் அப்படின்னு சொன்னால் கூட மனம் நினைப்பதற்கு முன்னால் கால்கள் உங்களை கூட்டிக் கொண்டு போய் அந்த பேருந்தில் ஏற்றிவிட வேண்டும்னா உங்கள் கால்களுக்கான வலுவை கொடுத்த ஒற்றை இயக்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ரோட்டரி. நீங்க யாரும் காசு கொடுக்கல, அப்பா அம்மா காசு கொடுத்து உங்களுக்கு சொட்டு மருந்து வாங்கல. வெள்ளூர்ல இருந்த பொழுது, வெள்ளூர்ல இதே ரோட்டரி அமைப்புக்காக அவங்க அழைத்து நான் போய் பேசி இருந்த பொழுது, நான் இதை சொன்ன பொழுது அப்போ மேடையில் இருந்தவங்க சொன்னாங்க, அதற்காக பாடுபட்ட அதை சொட்டு மருந்தாக மாற்றி கொடுத்த சிஎம்சியில இருந்த டாக்டர் ஒரு வைராலஜிஸ்ட், ஜேக்கப் ஜான் அவர் கூட அவையில் உட்கார்ந்திருக்காரு மேடம் அப்படின்ன போது யாருக்கும் தெரியாமல் அவர் அவ்வளோ பெரிய செயலை செய்திருக்கிறார். சொல்லப்போனால் இந்த booster pricks will have to be given for corona அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ண நபர் கூட அவர் தான், ஜேக்கப் ஜான் தான். அந்த அவையில் எதுவுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்த ஒரு நபர். இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து இன்றளவும் மேம் மேம்னுடைய பேருக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மேஜர் டோனர் அப்படின்னு வரும். இன்றளவும் பணம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்காக? நம்ம நாட்டிலேருந்து வெளியில் அனுப்பிச்சிட்டோம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெளியில போயாச்சு. முத்து அண்ணாச்சிக்கு இப்போது பெரிய பொறுப்பு இருக்கிறது. இந்தியா மட்டுமல்ல, இலங்கை மட்டுமல்ல, மால்தீவ்ஸ்லேருந்து கேரளா எல்லாமே சேர்த்து, தமிழ்நாடு, கேரளா, மால்தீவ்ஸ், ஸ்ரீலங்கா அத்தனையிலையும் இனி இளம்பிள்ளைவாதம் வராமல் பார்த்துக்கொள்ள வேண்டிய பெரும் பொறுப்பையும் முத்து அண்ணாச்சி இப்போ எடுத்துட்டு இருக்காரு கையில் இந்த வருடத்திலிருந்து. அப்போ இந்த ஒழிக்கணும் இதை அப்படிங்கும் பொழுது களம் இறங்கிய நபர்கள் உங்களுடைய தாய் தகப்பனோ நானோ அல்ல. இன்றளவும் ஒரு single dose of medicine cost not less than two hundred and fifty to two hundred and seventy five and the people of India cannot afford it. இந்தியாவின் ஜனத்தொகை அத்தனையும் இதை வாங்கக்கூடிய அளவு பொருளாதார வலிமை இல்லாமல் போய்விட்டதால் அரசாங்கத்தாலும் முற்றிலுமாக இதை ஏற்று நடத்த முடியாது என்ற சூழ்நிலை வரும் பொழுது உலகளாவ இருக்கக்கூடிய ரோட்டரி சுழற்சங்க அமைப்பு இந்த பொறுப்பை, தன்னுடைய பிரம்மாண்டமான பொறுப்பை, ஒரு மலையை தூக்கி தன் தோளில் வைத்துக் கொண்ட மாதிரி இன்றளவும் இவங்க அதற்காக பணம் கொடுத்துட்டே இருக்காங்க. முகம் தெரியாத, முகவரி தெரியாத, யார் வீட்டு குழந்தைன்னு கூட தெரியாது. நீங்க சின்னதா குழந்தைங்க தூளியில தூங்கிட்டு இருக்கும்போது உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கூட இதை பற்றின பொறுப்பு கிடையாது. இளம்பிள்ளைவாதம் தாக்கினால் நிரந்தரமாக முடக்கப்படுவீர்கள் அப்படின்னு தெரியாத தாய் தகப்பனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து ஒரு செவிலிப்பெண் அவங்க வந்து, அல்லது கம்ப்ளீட்டாக இப்போ நீங்க ரேடியோ பக்கம் போறதே கிடையாது, வானொலி மூலமாக கூட மீண்டும் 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 இது வந்துட்டே இருக்கும், நினைவூட்டல் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் குழந்தைக்கு இளம்பிள்ளைவாதத்துக்கான சொட்டு மருந்து கொடுத்து விட்டீர்களா, சொட்டு மருந்து கொடுத்து விட்டீர்களா அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. கூட்டிட்டு போய் வாயில அந்த சொட்டு மருந்து ஊற்றி மூன்று முறை அந்த கம்ப்ளீட் டோசேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களாலெல்லாம் இவ்வளவு தைரியமாக இளம்பிள்ளைவாதம் இல்லாத இந்தியாவில் வலுவான கால்களோடு பாரதி சொன்ன மாதிரி இளைய பாரதத்தினாய் வா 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 அப்படின்னு கூப்பிடும்போது ஓடி வர அளவுக்கு காலுக்கு உறுதி கொடுத்துருக்கிறது இவங்க தான். என்ன பண்ண போற தெரியுமா? இன்னைக்கு வீட்டுக்கு போன உடனே சொல்வேன் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும், நீங்க எனக்கு சொட்டு மருந்து கொடுத்தது உங்களுக்கு நினைவு இருக்கலாம், நினைவில்லாம போகலாம். ஆனா இன்னைக்கு மேடையில அந்த சொட்டு மருந்து இலவசமாக எங்கள் வீடு வரை வந்து கதவை தட்டி தள்ளி தூளில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களை அப்படியே அள்ளி கொண்டு போய் எதிர்காலத்தில் வலுவான கால்களோடு நாங்கள் நடப்பதற்கு உதவி செய்த பெரிய மனிதர்களை கல்லூரியில் மேடையில் இன்று நாங்கள் கண்டோம். கண்கண்ட தெய்வங்கள் அப்படின்னு தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்று கண்ணால் கண்ட தெய்வங்களாக ரோட்டரி அமைப்பை சார்ந்த நபர்களை நாங்கள் பார்த்தோம். இன்றளவும் பணம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினைந்திலேயே எக்ஸிட் போலியோ வந்தாலும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான்ல இன்னும் இருக்கு, பாகிஸ்தான்ல இன்னும் இருக்கு. வெகு சுலபமாக மீண்டெழுந்து விஸ்வரூபத்தோடு அது திரும்பி வரக்கூடும். அதனால் உலகில் கடைசி நபருக்கு போலியோ போகும் வரை அதற்கான பணம் கொடுத்து கொண்டே இருப்பவர்கள் இங்கே உங்கள் தர்மபுரியில் இருக்கக்கூடிய ரொட்டேரியன் ஆனாலும் சரி, விருதுநகரில் இருக்கக்கூடிய ரொட்டேரியன் ஆனாலும் சரி, இந்தியாவுடைய எந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரொட்டேரியன் ஆனாலும் சரி, உலகத்தின் எந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரொட்டேரியன் ஆனாலும் சரி, தங்களுக்கு அறிமுகம் இல்லாத குழந்தையின் கால்கள் சூம்பி போனாலும் அந்த தாய் தகப்பனும் பதறித்தானே போவார்கள் அப்படின்னு இந்த நிமிடம் வரை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள், இவர்களுக்காக உன்னால் செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று நன்றி கடனாக கை தட்ட முடியும் உன்னால். ரொம்ப அழகா women empowerment அப்படின்னு சொன்னோம் இல்லையா? எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொன்னா யாரோ பாடுபட, யாரோ உழைக்க, யாரோ சிறைக்கு செல்ல, யாரோ அடிவாங்க, யாரோ உண்ணா நோன்பு இருக்க, அவர்கள் வாங்கி தரும் வரங்கள் மட்டும் நம் கைக்கு வருவதற்கு பேர் எம்பவர்மெண்ட். யாரோ வாங்கி கொடுக்கணும், நான் அனுபவிப்பேன். யாரோ சிறைக்கு போகணும், விடுதலை வாங்கி கொடுக்கணும், நான் அனுபவிப்பேன். யாரோ கஷ்டப்படணும், மருந்து தயாரிக்கணும், இராப்பகலாக அம்மா அப்பாவை பார்க்காம இரவு பகல் பாராமல் உழைக்கணும், உழைத்து அவர்கள் ஒரு மருந்து தயாரிக்கணும், அதனுடைய பயனை மட்டும் நான் அனுபவிப்பேன் அப்படின்னு நம்ம நின்னோம்னா you are just an entitled human being and you are not an empowered human being. Empowerment அப்படின்னு சொன்னா என்னால் என்ன அடுத்த நபருக்கு செய்ய முடியும், எந்த அளவு அவர்களுடைய வாழ்க்கையின் தரத்தை என்னால் உயர்த்த முடியும். வாழ்க்கை தரம் அப்படின்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் வர வாழ்க்கை தரம் இல்ல, அன்றாடம் அன்றாடம் அவர்களுடைய வா வாழ்க்கையில் நோய் இல்லாமல், நொடி இல்லாமல், வருத்தங்கள் இல்லாமல், துன்பங்கள் இல்லாமல் செய்ய என்னால் ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களை தான் எம்பவர்ட் பீப்புள் அப்படின்னு சொல்றோம். மற்றவர்கள்லாம் வாங்கி அனுபவித்துக் கொண்டு அதற்கான நன்றியை கூட காட்டாத நபர்களாகத்தான் நம்ம பார்க்குறோம். அப்போ யாதுமானவளாக மாறணும்னா you cannot be an entitled woman, you should become an empowered woman. Not just an empowered woman, you should also be an empowering woman. நான்.